நம்மளோட மென்டல் அசெட். உங்களோட லைஃப்ல உங்களுக்கு ஒரு ஃபெயிலியர்ன்ற ஒரு விஷயம் வந்து வருது. நீங்க ஒரு விஷயத்துல வந்து சாதிக்கணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு கோல் ஓரியன்டா மூவ் ஆயிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு விஷயத்துல கன்சிஸ்டண்டா பண்ணணும்ன்ற மாதிரி சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் இந்த மென்டல் அசெட்ன்றது உங்க கிட்ட வந்து இல்லாட்டினா நீங்க வந்து இந்த அடியில லைஃப்ல ஏதாச்சும் ஒரு ஃபெயிலியர்ன்றது வரும்போது நீங்க கம்ப்ளீட்டா வந்து டவுன் ஆகி போயிடுவீங்க. நீங்க ஒண்ணுமே இல்லாம போயிடுவீங்க. அதனால எப்படி நீங்க இப்போ டெய்லி இந்த மாதிரி 2 நாளைக்கு ஒருக்கா என்னோட கிளாஸ்ன்றது வந்து அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, இதுல நீங்க என்ன டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட மென்டல் அசெட்டை வந்து நீங்க டெய்லியும் வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. மென்டலி வந்து இது பண்ணணும், இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயம் வந்து ரெகுலரா கத்துட்டு இருக்கீங்கல்ல. லாஸ்ட் செஷன்ல நீங்க வேற ஒரு விஷயம் வந்து கத்துனீங்க, இந்த செஷன்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம்ன்றதை நீங்க கத்துட்டு இருக்கீங்க. இன்னும் அடுத்த செஷன்ல வேற ஒரு விஷயம்ன்றது வந்து நீங்க கத்துட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கும் போது என்ன ஆகும்னா உங்களோட மென்டல் அசெட்ன்றது வந்து இம்ப்ரூவ் ஆகும். இந்த விஷயம்ன்றது இம்ப்ரூவ் ஆயிருச்சுன்னா இது எங்க பயன் அளிக்கும்னு தெரியுமா? உங்களோட லைஃப்ல நீங்க ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன்ல வந்து ஸ்டக்கா நிக்கிறீங்க, ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன்ல என்ன பண்ணலான்ற மாதிரி சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன்ல இதை எப்படி மூவ் பண்ணலாம் ஒண்ணுமே தெரியலையே, ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன்ல உங்களுக்கு வந்து ஒரு ஃபெயிலியர்ன்ற மாதிரி வந்துட்டு நீங்க வந்து ரொம்பயும் பிரேக் டவுனா இருக்கீங்க. அந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு இந்த மென்டல் அசெட்ன்றது கை கொடுக்கும். எப்படி நம்ம ஹெல்த்தை வந்து பாத்துக்கிறதுக்கு ஒரு கடந்த ஒரு வருஷமா சம்பாதிச்ச காசை வந்து நம்ம 5 லட்சம் ரூபான்ற மாதிரி சொல்லிட்டு வச்சுட்டு ஒரு ஆவரேஜா வந்து சொல்றேன், ஒரு கடந்த ஒரு வருஷமா நீங்க சம்பாதிச்ச ஒரு 5 லட்சம் ரூபாவை வந்து நீங்க உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து போட்டிருக்கீங்களோ அப்படின்னா கடந்த ஒரு வருஷம்ன்றது உங்களோட இந்த பினான்சியல் அந்த ஒரு பேக்கப்பை வந்து கிரியேட் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணிருக்கீங்க. சோ இதே மாதிரி இந்த பினான்சியல் அசெட் வந்து இருக்கு இல்ல, அசெட்ன்றது ரிச் டேட் புவர் டேட் அதுல சொல்ற கான்செப்ட்லாம் வந்து கிடையாது. இது வந்து பேக்கப் பிளான், ரொம்ப டவுனா போகாம இருக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிற ஒரு பிளான். இதைத்தான் நெகட்டிவ் ப்ரிப்பரேஷன்ன்ற மாதிரி வந்து சொல்லுவோம். ஹெல்மெட் வந்து போட்டு போலன்னா டே என்னோட எல்லாம் வந்து மண்டை உடையாது, இன்கேஸ் மண்டை ஹெல்மெட் வந்து போடாம இன்கேஸ் அடி விழுந்துருச்சுன்னா பசங்க வந்து சொல்லுவாங்க, டேய் எனக்கெல்லாம் வந்து ஆக்சிடென்ட் ஆகாது, அதெல்லாம் வந்து வெளிய மத்த பசங்களுக்கு. இன்கேஸ் ஆயிருச்சுன்னா உன்னோட மண்டை வந்து முழுசா வந்து செதறிடும். அந்த மாதிரி செதறாம இருக்கிறதுக்கு தான் வந்து நீ வந்து ஹெல்மெட் போட்டுட்டு இருக்க. அந்த ஹெல்மெட் போடுறதுன்றது உன்னோட மண்டைக்கு, உன்னோட லைஃபுக்கு நீ கொடுக்கிற ஒரு நெகட்டிவ் ப்ரிப்பரேஷன். இந்த நெகட்டிவ் ப்ரிப்பரேஷனை நீ பண்ணாம இருந்தேன்னா உன்னால எல்லாம் வந்து வெற்றி பெற முடியாது. உன்னால எல்லாம் வந்து ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் அதுல வந்து சஸ்டெயின் பண்ணிக்க முடியாது. சோ அப்ப நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, நாம வந்து எப்படி நம்மளோட பினான்சியல் அசெட் பேக்கப் பிளான் வந்து கிரியேட் பண்ணிட்டோமோ, எப்படி இப்ப நீங்க வந்து இந்த 5 லட்சம் ரூபா வந்து உங்களோட அக்கௌண்ட்லயோ கோல்டாவோ சேவ் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா, அதே மாதிரி உங்களோட மென்டல் அசெட்டை வந்து டெவலப் பண்றதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இந்த மென்டல் அசெட்ன்றது இந்த இப்ப நீங்க போட்டு வச்சிருக்கிற 5 லட்சம் ரூபான்றது இப்ப வந்து உங்களுக்கு எந்த பயனுமே இருக்காது. எஃப்டில மேக்சிமம் அதுல இருந்து ஒரு 1 இயருக்கு 7%ன்றது வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து பெருசா இதெல்லாம் வந்து ஒரு பணமா, இதுல இருந்து கிடைக்கிறதெல்லாம் வந்து ஒரு ஃபண்டான்ற மாதிரி நமக்கே வந்து தோணும். பட் ஒரு சிச்சுவேஷன்ற மாதிரி வரும்போது இந்த ஒரு ஃபண்டுன்றது நம்ம முன்னாடி ஒரு கடவுள் மாதிரி வந்து நிற்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது நாமெல்லாம் வந்து எடுக்காம இருக்கோம்ல, ஒரு 20,000 25,000 ஸ்பெண்ட் பண்ண விட்டுட்டு அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்றது வரும்போது இந்த இன்னைக்கு நீ போட்ட ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது உன் முன்னாடி ஒரு கடவுள் மாதிரி வந்து நிற்கும். இதுதான் நெகட்டிவ் ப்ரிப்பரேஷன்ன்ற மாதிரி சொல்றது. நீங்க வந்து பாசிட்டிவா வந்து திங்க் பண்ணுங்க, லைஃப்ல எல்லாமே நல்லதாவே நடக்கும், சூப்பராவே நடக்கும்ன்ற மாதிரி சொல்லிட்டு பாசிட்டிவா நீ வந்து திங்க் பண்ணிக்கோ, அதெல்லாம் ஓகே தான். பட் உன்னோட லைஃப்ல நீ நெகட்டிவ் ப்ரிப்பரேஷன் கூட எடுத்துட்டு இருக்கணும். Hope is not a strategy. ஹோப்புன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜி கிடையாது. அது வந்து அந்த மாதிரி நடக்கும், அதனால என்னோட லைஃப்ல இந்த மாதிரி தான் நடக்கும், எல்லாமே என்னோட லைஃப்ல பாசிட்டிவா தான் நடக்கும். ஓகேப்பா, பாசிட்டிவ் திங்கிங்கிறது எல்லாமே ஓகே தான், சூப்பர் தான். பட் இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா நீ என்ன பண்ணுவ? நீ கடவுள்லாம் கிடையாது இல்ல.
அந்த நெகட்டிவ் ப்ரிப்பரேஷன்ன்றது உங்களோட லைஃப்ல நீங்க எடுத்து இருக்கணும். சோ அதனால நம்ம சொல்லி வந்த விஷயம் என்னன்னா, நம்மளோட மென்டல் அசட்டுன்ற ஒரு விஷயத்த கூட நம்ம கன்சிஸ்டண்டா வந்து பில்ட் பண்ணணும். இந்த மென்டல் அசட்டுன்றது உனக்கு இன்னைக்கு மேபி பயனுள்ளதா இருக்காது. மேபி இன்னைக்கு வந்து நீங்க அக்கௌண்ட்ல வந்து ஒரு 1000 ரூபா வந்து போடுறீங்கன்னா, இந்த 1000 ரூபாவை வச்சுட்டு இன்னைக்கு மேபி அது பயனுள்ளதா இருக்காது. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு 20 மினிட்ஸ் எடுத்து மெடிடேட் பண்றீங்கன்னா மேபி அது இன்னைக்கு வந்து பயனுள்ளதா இருக்கணும்ன்றது வந்து கிடையாது. நாளைக்கு வந்து பயனுள்ளதா இருக்கணும்ன்றது வந்து கிடையாது. அடுத்த ஒரு மாசம் கழிச்சு பயனுள்ளதா இருக்கணும்ன்றது வந்து கிடையாது. பட் ஒரு 1 இயர் முடிச்சு உன்னோட லைஃப்ல உனக்கு பிடிச்ச ஒருத்தவங்க வந்து உன் லைஃப்ல இருந்து போகுதுன்னு வச்சுக்கோ. அது ஒரு ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், பேரண்ட்ஸா இருக்கலாம். நான் வந்து சொல்ற விஷயங்கள் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் ஆக்சுவலா பேரண்ட்ஸை பத்தி எல்லாம் வந்து சொல்லும் போது. பட் இத நான் சொல்லிதான் ஆகணும், நான் இங்க சொல்லிதான் ஆகணும். இதை நான் வந்து உங்ககிட்ட ஓப்பனா வந்து சொல்லலைன்னா, இப்ப இந்த விஷயம் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணலன்னா அது வந்து நடக்கும்போது உங்களை நீங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. அதனாலதான் வந்து சொல்றேன். இதான் வந்து அவங்க கிட்டயும் வந்து சொன்னேன். அந்த பார்ட்டி மீட்டிங்க்கு போனேன்னு சொன்னேன்ல, இப்ப நான் சொன்ன விஷயம் உன்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணி இருக்கலாம். நான் வந்து உன் கூடவே இருந்து நான் இதை வந்து சொல்றேன். பட் நான் சொல்லும் போது நான் வந்து உனக்கு எகெயின்ஸ்டா எங்கேயுமே போய் நான் பேசல. பட் உன் கூட இருந்து நான் இந்த மாதிரி சொல்லிட்டு அதுல வந்து நீ டிஸ்டர்ப்ட் ஆகி ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கலைன்னா உனக்கு வெளியே இருக்கிற பார்ட்டியில இருக்கிறவன் எல்லாம் வந்து உன்னை ஊத்திட்டு இருப்பான். அதை வந்து உன்னால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாது. இந்த விஷயம் தான் வந்து நானும் இங்கேயும் வந்து சொல்றேன். இந்த மாதிரியான ஒரு அன்எக்ஸ்பெக்டடான லைஃப் சிச்சுவேஷன் உங்க லைஃப்ல நடக்கும் போது அது வந்து நெக்ஸ்ட் அடுத்த நாள் நடக்கலாம். இந்த உலகத்துல ஒரு நாள்ல மட்டுமே, இந்தியாவுல மட்டும் ஒரு நாள்ல ஆவரேஜா 12 to 25,000 near இந்த மாதிரியான பீப்புள் ஆக்சிடென்ட்ல மட்டும் இறந்து போயிடுறாங்க. இந்தியாவுல மட்டும் நியர் 7,000க்கு மேலான பீப்புள் நைட்டு தூங்கிட்டு காலையில எந்திரிக்கும் போது இறந்து போயிடுறாங்க. சோ நான் இதெல்லாம் வந்து நெகட்டிவா வந்து சொல்லல. பட் இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ன்றது விக்கி, உங்களோட லைஃப்லயும் வந்து நடக்கலாம். அப்போ இந்த மாதிரி நடக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஒரு மென்டல் ப்ரிப்பரேஷன்ன்றது வந்து நாம எடுத்து இருக்கணும். அது வந்து அந்த மென்டல் அசெட்டை வந்து நீ ப்ராப்பரா பில்ட் பண்ணணும். எவ்வளோ அளவு உனக்கு வந்து மென்டல் அசெட்டுன்றது வந்து இருக்கோ அவ்வளோ அளவு உன்னால ஒரு சிச்சுவேஷன்ல இருந்து வெளியே வர முடியும். அப்போ இன்னைக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிற மெடிடேஷன் இன்னைக்கு நீங்க பண்றீங்கன்னா அது இன்னைக்கு வந்து எனக்கு பெருசா எதுவும் பயன் இல்ல இல்ல, என்ன நார்மலா தானே இருக்கும், ஒரு 10 நிமிஷம் பாசிட்டிவ் திங்கிங் அதானே, அது கிடையாது. அது வந்து ஒரு அசட்டா, ஒரு துளி துளியா அது வந்து ஒரு அசட்டா அங்க போய் ஆட் ஆகும். புக்கு வந்து படிக்கிறதுல வந்து எனக்கு என்ன இன்னைக்கு வந்து என்ன லைட்டா பெருசா ஒரு பிரயோஜனம்ன்றது இல்ல இல்ல, லைட்டா தானே இருக்கு. பட் அது வந்து ஒரு அசட்டா வந்து ஆட் ஆகும். நெட்வொர்க்கிங் பண்றதுல இந்த மாதிரியான நம்மள மாதிரியான ஒரு கம்யூனிட்டியில வந்து ஜாயின் பண்றது, இந்த மாதிரியான கிளாஸஸ் வந்து ரெகுலரா கேட்கறது, ஒரு நாள் கிளாஸ் தானே, அக்ஷயோட ஒரு நாள் கிளாஸ் தானே, அதை வந்து மிஸ் பண்ண பிரச்சனை எல்லாம் வந்து கிடையாது இல்ல. இதுவும் வந்து என்னன்னா இது வந்து இப்போ நாளைக்கே இன்னைக்கு நான் டீச் பண்ண இந்த விஷயம் எல்லாம் வந்து இருக்கு இல்ல, நாளைக்கே உங்களோட லைஃப்ல பயனுள்ளதா இருக்கணும்ன்றது வந்து கிடையாது. கார்த்திக்கு ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன் உன்னோட லைஃப்ல வந்து வரும்போது அந்த இடத்துல இப்ப நீங்க லேர்ன் பண்ண இந்த விஷயம் தான் வந்து உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். சோ இது எல்லாமே நாளைக்கு வந்து எனக்கு இதெல்லாம் வந்து தேவையில்லை இல்ல, அது வந்து படிக்க தேவையில்லை இல்ல, அந்த மாதிரி இருக்காதீங்க. மெடிடேஷன்ன்றது பண்றது, இந்த மாதிரியான கிளாஸஸ்ன்றது ரெகுலரா அட்டென்ட் பண்ணிட்டு வர்றது, புக் படிக்கிறது, நேச்சர்ல டைம் ஸ்பெண்ட் பண்றது, இது எல்லாமே உங்களோட ஒரு மென்டல் அசட்டா வந்து ஒர்க் ஆகும். எப்படி உங்களுக்கு ஒரு ஹெல்த் கண்டிஷன்ற மாதிரி வந்து அதுக்குன்னு நீங்க கடந்த ஒரு வருஷமா உண்டாக்கின காசை வந்து நீங்க சேவ் பண்ணி வச்சிருக்கீங்களோ, அதே மாதிரி உங்களோட லைஃப்ல எந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்றது வந்தாலும் அதிலிருந்து வெளியே வர்றதுக்குன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மினிமம் மென்டல் அசட்டை வந்து நீங்க கிரியேட் பண்ணி வச்சிருக்கணும். இந்த மென்டல் அசட் இல்ல வந்து இப்போ இத வந்து நீங்க டைம் வேஸ்ட்ன்ற மாதிரி சொல்லிட்டு நினைக்கிறேன்னா இந்த ஒரு திங்கிங்ன்ற ஒரு விஷயம் உங்களோட இப்ப நீங்க நினைக்கிறத விட இப்ப வந்து இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் எடுக்கும் ஒரு நாளைக்கு. பட் இப்போ இந்த விஷயம் வந்து ஒரு டைம் வேஸ்ட்ன்ற மாதிரி சொல்லி நினைச்சிட்டு இத போஸ்ட்போன் பண்ணிட்டு நீங்க போறீங்கன்னா இது இப்ப நீங்க பண்ணாம இருக்கிறது மேபி இது வந்து நெக்ஸ்ட் 1 இயருக்கு நீங்க பண்றதா இருந்தா எப்படியும் ஒரு 500 ஹவர்ஸ் பண்றீங்கன்ற மாதிரி இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு சிச்சுவேஷன், திடீர்னு ஒரு சிச்சுவேஷன் உங்களோட லைஃப்ல வந்து நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். 1 இயர் டிப்ரெஷன், 2 வருஷம் டிப்ரெஷன், 3 வருஷம் வந்து லைஃப்ல ஸ்டக்கா வந்து நின்னுட்டே இருக்கேன் ப்ரோ, கடந்த 5 வருஷமா லைஃப்ல ஸ்டக்கா வந்து நின்னுட்டே இருக்கேன் ப்ரோ, என்ன பண்றதுன்னே தெரியல ப்ரோ. எவ்வளோ களவு நீங்க நான் சொன்ன இந்த மென்டல் அசட்டை வந்து பில்ட் பண்றதுன்ற இந்த ப்ரொசஸ் ஒரு டைம் வேஸ்ட்ன்ற மாதிரி சொல்லிட்டு நீங்க திங்க் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அவ்வளோ களவு நம்ம முன்னாடி சொன்னோம்ல அந்த லைன், காலம் எல்லாரின் மீதும் கல்லாகி மூடும், அப்போது யார் வெல்வான்? அந்த வெல்றவன்றது இந்த அசட்டுகள் எல்லாமே ப்ராப்பரா இருக்கிறவன் தான். இந்த மென்டல் அசட்டுன்றது ப்ராப்பரா இல்லாதவனால நீ என்னதான் பண்ணி இருந்தாலும் என்னதான், இப்போ நாம சில ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்ல, பார்த்திருக்கோம்ல, ஒரு காலத்துல வந்து வேற லெவல்ல சூப்பரா வந்து இருப்பாங்க, இவங்க தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் மாதிரி நாமளே வந்து நினைச்சிருப்போம். பட் ஒரு வருஷம் 2 வருஷம் முடிஞ்சோன்னா எங்க எங்க இவங்களை காணாம போயிட்டாங்க. சின்ன வயசுல நமக்கு வந்து நிறைய ஆக்டர்ஸ்ன்றது தான் இவங்க தான்ன்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம்ல, ஒரு டைமுக்கு மேல இவங்க காணாம போயிட்டாங்கல்ல, உண்மைதானே? நிறைய ஆக்ட்ரஸ் தமிழ்ல வந்து நிறைய எக்கச்சக்கமான ஆக்ட்ரஸ்ன்றது வந்து இருப்பாங்க, செம்ம அழகு, இவங்க தான் வந்து எல்லா இனிமே வந்து இந்த இண்டஸ்ட்ரியே வந்து இவங்க தான் வந்து நடத்த போறாங்கன்ற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருந்தோம். பட் சில சிச்சுவேஷன்ஸ்ன்றது வரும்போது சிலர்னால மட்டும் பண்ண முடியுது, சிலர்னால முடியல. ஏன்? இவங்களுக்கு இந்த மென்டல் அசட்டுன்றதும் ஸ்பிரிச்சுவல் அசட்டுன்றதும் ப்ராப்பரா இருக்கு. ரஜினிகாந்துக்கு, தனுஷுக்கு, அதே மாதிரி விஜய்னாவுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து காமனா இருக்கிற ஒரு விஷயம், ரஜினிகாந்த் சார் இவர் பார்க்காத நிறைய படம்ன்றது வந்து ஃபிளோப்பா இருக்கு, இனிமே இல்லன்ற மாதிரியான ஒரு சிச்சுவேஷனுக்கும் வந்து போய் இருக்கு. அதுல வந்து அவர் ஒரு டைலாக் ஒண்ணு வந்து ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல வந்து சொல்லியிருப்பாரு, நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்க நான் வந்து யானை விழுந்துருச்சுன்னா அவ்வளவுதான், பட் நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் யானை இல்ல குதிரை, விழுந்தா டக்குன்னு எந்திரிப்பேன். யானை வந்து விழுந்தா எந்திரிக்கிறதுக்கு லேட் ஆகும், பட் எந்திரிக்கிறதே வந்து ரொம்ப சிரமம். பட் குதிரைன்றது விழுந்தா டக்குன்னு எந்திரிக்கும்.
ரொம்ப வருஷமா இவரோட டைம்ல வந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருந்த எத்தனை பேர் வந்து இருப்பாங்க? ரஜினிகாந்த் சார் எல்லாம் வந்து வந்ததுக்கு அப்புறமா அவங்க எல்லாம் எங்க காணோம்? இந்த ஸ்டைல வச்சு மட்டும்தான் இவர் இங்க இதுக்குள்ள இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமா கிடையாது. தனுஷ்னா, விஜய்னா அவரோட அந்த ஆக்டிங் அதை வச்சு மட்டும்தான் இதுக்குள்ள இருக்காருன்ற மாதிரி நினைக்கிறீங்களா? நிறைய ஆக்டர்ஸ்ன்ற மாதிரி எல்லாம் இருந்தாங்கல்ல முன்னாடி, இவங்க தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி எல்லாம் வந்து சொல்ற மாதிரி, அவங்க எல்லாம் எங்க? இவங்களோட லைஃப்ல இப்போ நிறைய ஆக்டர்ஸ் வந்து நம்மளாலேயே சொல்ல முடியும்ல. பிரசாந்த் எனக்கு கொஞ்சம் வேற தான் வந்து தெரியும் தமிழ்ல, நான் எனக்கு தெரிஞ்சவங்களை வச்சு வந்து சொல்றேன். பிரசாந்த், சிலம்பரசன், அதே மாதிரி வேறையும் விஷாலு, நிறைய பேர் வந்து இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாம் எங்க? இவங்களுக்கும் அடி விழுந்திருக்கு. ரஜினி சாரோட படமும் நிறைய, அடுத்த படம் ஃபிளாப்பு, அடுத்த படம் ஃபிளாப்பு, அடுத்த படமும் ஃபிளாப்பு, இந்த மாதிரி வந்திருக்கா. விஜய்னாவோட படமும் அந்த மாதிரி வந்திருக்கா. சுரா, புலி, ஃபிளாப்பு ஃபிளாப்பு ஃபிளாப்புன்ற மாதிரி வந்திருக்கா. பட் அவர் வந்து எந்திரிக்கிறாரு இல்ல, ஏன் அவர்னால முடியுது? சிலருக்கு வந்து ஒரு ஃபிளாப்பையே வந்து தாங்க முடியாத ஒரு சிச்சுவேஷன்றது இருக்கும்போது இவங்களுக்கு வந்து எப்படி இவ்வளவு அடி வாங்கியும் வந்து வெளியே வர முடியுது? அவங்க அந்த லெவல்ல இருக்கிற மென்டல் அசட்டை வந்து பில்ட் பண்ணி இருப்பாங்க. இந்த மென்டல் அசட்டை வந்து பில்ட் பண்றதுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ற டைம்ன்றது ஒரு டைம் வேஸ்ட் கிடையாது. இதுக்காக நீங்க ப்ராப்பரா டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணாட்டினா உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் லோஸ் ஆகுற மாதிரி இருக்கும். உங்களால உங்களோட லைஃப்ல வந்து ஏதாச்சும் ஒரு அடின்றது வந்துருச்சுன்னா உங்களால எந்திரிக்க முடியாது. நீங்க நினைக்கிற விஷயத்த உங்களால கன்சிஸ்டண்டா பண்ண முடியாது. ஏன் வந்து உங்களால அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர முடியலன்னு தெரியுமா? இந்த மென்டல் அசெட்ன்றது ப்ராப்பரா இல்ல. இப்போ ஹாஸ்பிட்டல்ல நீங்க போயிட்டு அந்த டாக்டர் வந்து இந்த சர்ஜரி பண்ணணும்னா தம்பி 5 லட்சம் ரூபா வேணும்ன்ற மாதிரி சொல்றாங்க. பட் உங்க கையில வந்து 1 லட்சம் தான் வந்து இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு மினிமம் மென்டல் அசெட்ன்றது தேவை. அது இப்போ உங்ககிட்ட இல்ல. அதனால என்ன ஆகும்? தம்பி 5 லட்சம் கொடுத்தாதான்ப்பா சர்ஜரி. உங்ககிட்ட தேவையான மென்டல் அசெட்ன்றது இல்ல. அதனாலதான் உங்களால அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர முடியல. இதுதான் உண்மை. மென்டல் அசெட்ன்ற ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட ப்ராப்பரா பக்காவா இருந்துச்சுன்னா நீங்க வந்து இதுல இருந்து வெளியே வந்திருப்பீங்க. அப்ப வந்து நம்ம எங்க தப்பு பண்ணோம்? பண்ண வேண்டிய டைம்ல ஏன் வந்து நம்ம கையில 5 லட்சம்ன்றத வந்து இல்ல, பண்ண வேண்டிய டைம்ல காசு வந்த டைம்ல அதை வச்சு ஊரு சுத்துறது, அதை வச்சு படம் பாக்குறது, அதை வச்சு அது வாங்குறது இது வாங்குறது, புது ஐபோன் வாங்குறது, அவனை காட்ட அது பண்றது இது பண்றதுன்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி உன்னோட மென்டல் அசட்டை வந்து பில்ட் பண்ண வேண்டிய ஒரு டைம்ல இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இது வரைக்கும் நீ ப்ராப்பரா வந்து அதுக்காக ஒரு டைமை வந்து ஒதுக்காததுனாலதான் உனக்கு வந்து இந்த மென்டல் அசட்டுன்ற ஒரு விஷயத்த ப்ராப்பரா உன்னால பில்ட் பண்ண முடியல. சரி, அதெல்லாம் ஓகே. பட் இனிமேலும் உங்களோட லைஃப்ல இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்றது வரும். நான் சொல்ற இந்த வார்த்தைய வந்து எழுதி வச்சுக்கோங்க வேணும்னா. உன்னோட லைஃப்ல அன்எக்ஸ்பெக்டடா சில சிச்சுவேஷன்றது வரப்போகுது. நான் சபிக்கல, சாபமா எல்லாம் வந்து சொல்லல, பட் வரும். லைஃப் ரியாலிட்டியா வந்து சொல்றேன், வரும். அந்த சிச்சுவேஷனை நீங்க எப்படி டேக்கிள் பண்ணி முன்னோக்கி வரப்போறீங்கன்றது உங்களோட மென்டல் அசட்டுன்றது எவ்வளோ இருக்குன்றத பொறுத்து இருக்கு. எனக்கும் உங்களுக்குமான ஒரு டிஃபரன்ஸ்ன்றது ஜெகனோட பேங்க் அக்கௌண்ட்ல என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல இருக்கிறத விட அதிகமான காசுன்றது இருக்கலாம். பட் என்னோட கான்பிடன்ஸ்ன்றது, என்னோட மென்டல் அசட்டுன்றது ஆல்மோஸ்ட் ஒரு 10-20 பேரோட மென்டல் அசட்டை விட ரொம்ப அதிகமா நான் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கேன்றதுதான். ஒரு சின்ன அடினால எல்லாம் வந்து என்ன உழுத்த முடியாதுன்றது எனக்கு வந்து தெரியும். அவ்வளோ அளவுக்கு நான் வந்து என்னோட மென்டல் அசட்டை வந்து பில்ட் பண்ணி வச்சிருக்கேன். அன்ஷேக்கபிளான மென்டல் அசட்டை வந்து நான் பில்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஹாய் ப்ரோ, இந்த வீடியோன்றது முடிய போகுது. பட் இதுக்கு முன்னாடியும் நீங்க இந்த மாதிரி நோஃபேப்பை பத்தின எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து யூடியூப்ல வந்து பார்த்திருக்கீங்க. பட் இதெல்லாம் வந்து பார்த்தும் ஏன் உங்களுக்கு இந்த சேலஞ்சில் வந்து சக்சஸ் ஆக முடியலைன்னா உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ட்ரைனிங்கிறது இது வரைக்கும் கிடைக்கலன்றதுனாலதான். நம்மளோட நோஃபேப் கம்யூனிட்டிக்குள்ள ரெகுலரா இந்த மாதிரியான செஷன்ஸை இன்டெப்தா நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஜஸ்ட் மணி மேக் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கலான்ற மாதிரி சொல்லி ஆரம்பிச்ச ஒரு கோர்ஸ் கிடையாது இது. இந்த கோர்ஸை வந்து கேரளாவில் ஆரம்பிச்சு 3000க்கும் அதிகமான ஆட்கள் லைவா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அதை இப்ப நாம தமிழ்லயும் வந்து கொண்டு வந்திருக்கோம். சோ உங்களுக்கு வந்து இந்த அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு சீரியஸான மென்டர்ஷிப் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் கமெண்ட்லயும் லிங்க் கொடுத்திருக்கோம், எனக்கு மெசேஜ் பண்ணுங்க.